வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுத்தமான தேங்காய் எண்ணெய் எவ்வாறு மிஷினில் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் தெரிகிற இந்த வீடியோவில் தெரிகிற தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பழுத்த தேங்காய் உடைத்து அதை வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு துண்டு துண்டாக அரைச்சிருக்காங்க. அதை எவ்வாறு வந்து பச்சை தான் மிஷினில் அரைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெஷினில் இருக்கிற தேங்காய். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெஷினில் மேலே கொட்டி வச்சுருக்காங்க. அந்த மெஷினில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய் கொட்டி வைக்கிற இடம். அந்த இடத்துலேருந்து புண்ணாக்கு இங்கே வெளியே வருது. மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மெஷினில் ஹோல் இருக்குது பாருங்கள். அந்த ஹோல் வழியாக தேங்காய் போய் புண்ணாக்கு வந்து கீழே வந்து பார்த்திங்கனாக்கா எண்ணெய் நம்மளுக்கு தெளிவாக வரும். இங்கே பாருங்கள், எண்ணெய் சொட்டு சொட்டு விழுது இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுத்தமான எண்ணெய். நம்ம தலை த தலைக்கு யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து பாருங்கள் தள்ளுவாங்க. அந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டை வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா எண்ணெய் வந்து போவாங்க பாருங்கள். தேங்காய் வந்து மேலே போகும். அப்படியே வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு நல்ல சுத்தமான எண்ணெய் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயிலேருந்து வருகின்ற புண்ணாக்கு. இந்த புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகளுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு சத்தான பொருள் கால்நடைகளுக்கு. இது வந்து மிகவும் பயனுள்ளதாக அமையும். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வருதுன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிற போது நல்லா சூடாக இருக்கும் எண்ணெய். அந்த மெஷினில் வந்து அந்த உராய்வு ஏற்படுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். மேலும் ஃபைனலாக சொல்கிற பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இங்கே கொட்டி வைப்பாங்க. அது போதுமான மெஷின் ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சிறிய ஒரு ஓட்டை வழியாக மெஷினில் தள்ளுவாங்க. அது ரொட்டேட் ஆகிட்டு இந்த ஷாஃப்ட் வழியாக சுற்றி சுற்றி நம்மளுக்கு எண்ணெய் தனியாக அப்புறம் புண்ணாக்கு தனியாக தனியாக பிரித்து தருகிறது. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவங்களோட பயன்பாட்டிற்கு கொண்டு வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஓட்டை வழியாக தேங்காய் தள்ளுறதை நம்ம வந்து மிக அழகாக பார்க்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து காய்ந்த தேங்காயை துண்டு துண்டாக வெட்டி காய வச்சுருக்காங்க. இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கனாக்கா பவர் மிஷினில் கனெக்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணி இதை வந்து நம்ம நல்ல முறையில் வந்து பார்த்திங்கனாக்கா அரைக்கலாம். இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முறை வந்து பார்த்திங்கன்னா அடித்தா தான் நல்ல முறையில் எண்ணெய் வரும். அதனால் இன்னொரு முறை யூஸ் பண்ணுறாங்க பாரு. புண்ணாக்கையுமே வந்து பார்த்திங்கனாக்கா இன்னொரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த புண்ணாக்கில் எண்ணெய் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த புண்ணாக்கு வந்து சேரணும். அதான் வந்து ஃபைனலாக ஒரு இது. நல்ல முறையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எண்ணெயை இன்றைக்கி நல்லா கொடுத்துருக்கு. இது ஏன் இந்த வீடியோ போடலான்னு வந்து பார்த்திங்கனாக்கா கிராமப்புற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வாறு நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு அனைத்து மக்களுக்கும் ஒரு காண்பிக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த ஒரு வீடியோ எடுத்து. இங்கே பாருங்கள், உள்ளார அந்த ஷாப் சுற்றுதிங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போய் தேங்காய் அப்படியே ரொட்டேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கீழ் வழியாக வரும். ஓகேங்களா? மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.